badminton வீராங்கனை நடிகர் விஷ்ணு விஷாலுடைய மனைவியான ஜுவாலா கட்டா செய்த செயல் தான் மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஜுவாலா செப்டம்பர் 7, 1983 அன்று மகாராஷ்டிரா வர்தா நகர்ல பிறக்கிறாரு. 2021ஆம் ஆண்டு நடிகர் விஷ்ணு விஷாலை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஜுவாலா பேட்மிண்டன்ல பல சாதனைகளை புரிஞ்சிருக்காங்க. 2010 வரைக்கும் 14 முறை தேசிய சாம்பியன்ஷிப் பட்டங்களை வென்றிருக்காங்க. 2010 டெல்லியில நடந்த காமன்வெல்த் விளையாட்டு போட்டியில மகளிர் இரட்டையர் பிரிவில் தங்கம் பதக்கம் வென்றாங்க. 2011ஆம் ஆண்டு இந்திய அரசாங்கத்தால் அர்ஜுனா விருது வழங்கப்பட்டிருக்கு. இவ்வளவு சாதனைகளை செஞ்ச ஜுவாலா தினமும் 600 மில்லி லிட்டர் தாய்ப்பாலை தினமும் அரசு மருத்துவமனைக்கு தானமா வழங்கியிருக்காங்க. இதுவரைக்கும் 30 லிட்டர் தாய்ப்பாலை தானம் செஞ்சிருக்காங்க. ஒரு தாயால் ஒருவேளை தாய்ப்பால் கொடுக்க முடியாத சூழலில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும், ஒரு தாய் பிரசவத்தில் இறந்த போது அந்த குழந்தைகளுக்காக இந்த தாய்ப்பால் வழங்கப்படுது. தன்னுடைய குழந்தைக்கு போக மீதமுள்ள பாலை பல தாய்மார்கள் தானம் செய்யறாங்க. இந்த மாதிரி உயர்ந்த தாய்ப்பாலை தான் அரசு மருத்துவமனைக்கு தானமா வழங்கி மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்காங்க ஜுவாலா. இந்த உலகத்திலேயே தூய்மையானது, கலப்படம் இல்லாதது, உயர்வானதுன்னா அது தாய்ப்பால் தான். பிறந்த 6 மாத குழந்தைகளுக்கு தாய்ப்பாலை காட்டிலும் உலகத்துல சுத்தமான உணவு வேற எதுவுமே கிடையாது. இப்படி மருத்துவமனையில் சேகரிக்கக்கூடிய தாய்ப்பாலானது பல்வேறு இடங்களில் தாய்ப்பால் என்று தவிக்க ஆதரவற்ற பல குழந்தைகளுக்கு உதவியா இருக்கு. தாய்மார்கள் தயவு செய்து உங்களுடைய தாய்ப்பாலை தானம் பண்ணுங்க. பல ஆதரவற்ற குழந்தைகளை வாழ வைங்க.
இந்த வீடியோ பத்தின கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.